Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, patta ஆன்லைனில் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதோடு சேர்த்து FMB அதாவது புலப்பட விவரங்களையும் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து tneservice.tn.gov.in அப்படிங்கிற இணையதளத்துக்கு வந்து போய்க்கணும். ஸோ இந்த கூகுளில் நீங்கள் patta chitta இ சர்வீஸ்ன்னு போட்டிங்கனாவே வரும். ஸோ அந்த இணையத்துக்குள்ளே போய்க்கணும். ஸோ இதில் போனீங்கன்னா டிஎன்இ சர்வீஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ இதுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நிறையா ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து apply online patta transfer. So second ஒன்று பார்த்தீங்கன்னா வியூ patta chitta FMB அப்படின்னு இருக்கும். இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். அது இல்லைன்னா ஏ ரிஜிஸ்டர், அதாவது மொத்தமாக வந்து நம்ம பார்க்க முடியும். இல்லை வெறும் patta மட்டும் பார்த்துக்கலாம், வெறும் FMB மட்டும் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ரெண்டையுமே சேர்ந்து பார்த்துக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் 5 முறை மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அதாவது ஒரு மொபைல் நம்பரை 5 டைம் மட்டும்தான் ஓடிபி ஒரு நாளைக்கு வாங்க முடியும். ஸோ அப்படி பார்க்குறப்ப நமக்கு வந்து ஒரு வேளை வந்து நேம் வைஸ் எல்லாம் வந்து சர்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் ரொம்ப அதிகமான டைம் வந்து நம்ம பார்க்க வேண்டியது வரும். ஸோ அதனால் வந்து நம்ம இந்த பட்டாவும் சிட்டாவும் அடுத்தது எஃப்எம்பியும் வந்து எல்லாம் கம்பைனாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதுக்குள்ளே போயிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து டிஸ்ட்ரிக் கேட்கும். ஸோ டிஸ்ட்ரிக்டில் வந்து நம்ம எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் கொடுக்கணும். நான் வந்து திருப்பூர் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து கொடுக்குறேன். அதுக்கப்புறம் தாலுக். ஸோ தாலுக்கு வந்து நான் காங்கேயம் தாலுக்குன்னு கொடுக்குறேன். வில்லேஜ் வந்து சிவன்மலை வில்லேஜ்னு கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு எந்த வில்லேஜ் இருக்கோ அந்த வில்லேஜ் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் patta நம்பர் தெரிஞ்சால் patta நம்பர் போடலாம். இல்லைன்னா எஸ்எஃப் நம்பர், சர்வே நம்பர் தெரியும்னா சர்வே நம்பர் போடலாம். ஸோ இப்போ நாங்கள் வந்து எஸ்எஃப் நம்பர் வந்து போடுறேன். ஸோ இதில் சர்வே நம்பர் அப்படிங்கிறத வந்து இந்த மாதிரி டைப் பண்ணுறேன். அடுத்தது அதில் உட்பிரிவு எண், சப்டிவிஷன் என்ன அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டேன். இப்போ வந்து நான் மொபைல் நம்பர் வந்து போடணும். இப்போ ஓடிபி எனக்கு வந்து சென்ட் ஆகும். இப்போ வந்து ஓடிபி வந்திருக்கு. அந்த ஓடிபி வந்து என்ட்ரு பண்ணலாம். ஸோ கன்ஃபார்ம் ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா ஓடிபி வந்து வெரிஃபைடு, கிளிக் ஓகே அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா சப்மிட் ஆயிரும். இப்போ வந்து இதில் வந்து இந்த நமக்கு வந்து patta டவுன்லோட் ஆயிரும். ஸோ இதில் வந்து யார் யார் பேர் இருக்குது யார் அப்படிங்கிறது எல்லாமே வந்து வந்துடும். இப்போ இது கீழே வந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த பிடிஎஃப்பில் வந்து ஓப்பன் ஆயிரும். இது வந்து ஒரு சில டைம் வந்து இந்த மாதிரி லோடாக இருக்கு, லேட் ஆகும். ஸோ அதனால் வந்து இந்த FMB வந்து பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த FMB இங்கேயே வந்து விசிபிள் ஆகும். இப்போ நான் ஓப்பன் கொடுக்குறேன். ஓப்பன் கொடுத்தீங்க அப்படின்னா கொலாப்லேண்ட் மூலமாக நமக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். இப்போ பிடிஎஃப் வியூவர் கொடுத்து நம்ம ஓப்பன் பண்ணிங்கன்னா நம்ம இந்த இடத்தோட FMB sketch வந்துடும். இப்போ ஸோ பாருங்கள், திருப்பூர் தாலுக்கு, என்ன வில்லேஜு, சர்வே நம்பர் என்ன, எவ்வளோ பரப்பு இருக்குது, இது வந்து ஸ்கேல் என்ன அப்படிங்கிறது எல்லாமே வந்துருச்சு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு இடத்துல வந்து 12.2 இருக்குது, ஒரு இடத்துல 18.82 இருக்குது, 18.2. ஸோ இதெல்லாம் வந்து மீட்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு இந்த FMB இருக்குது அப்படிங்கிறத வந்துடுது. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி தான் வந்து நம்ம FMBயும் பட்டாவையும் ஒரு சேர வந்து டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.